ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். அப்புறம் அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் மாட்டை குளிப்பாட்டுறதுக்கு குளத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் மட்டும் இல்லை, ஊருக்காரங்களாம் நிறையா மாடு குளிப்பாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே தான் எங்கள் மாடு குளிக்குது பாருங்க, மாடை நீச்சல் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. வாங்க, மாடு எப்படி குளிப்பாட்டுறாங்கன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Thank you. இந்த மாடெல்லாம் குளிச்சுட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த ரெண்டு மாடு குளிக்காமல் இருக்குது. மாட்டை கூட ரெண்டு பேர் குளிச்சு விட்டுறாங்க. இந்த ஆட்டை நாலு பேர் வேணுமா? இன்னொரு ஆள் கூட்டிக்கோங்க. ஏன் இந்த ஆடு நல்லா போசுக்கிருக்கு.
மாடுக்கெலாம் பொட்டு வச்சு முடிச்சாச்சு. மாட்டுக்கெலாம் பொட்டு வச்சுட்டு ஆடுக்கெலாம் பொட்டு வச்சாச்சு. அடுத்து என்னங்க, மாடு ஆடுகளுக்கெலாம் பொங்கச்சோறு ஊட்டுறது தான். மாட்டை குளிச்சுட்டு மேலே மாடியில் விரட்டி விட்டாங்க. மாடியில் இருக்குது. மறு பொங்கச்சோறு ஊட்டிடுவாங்க. கொஞ்சம் பொங்கல் அங்கே ஆகிட்டுருக்கு. பொங்கல் இறக்குனதும் பொங்கச்சோறு ஊட்டிடுவாங்க. அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இன்னும் ஒருத்தர் இருக்கார்.
மாடுக்கெலாம் மேக்கப் முடியாச்சு. அடுத்து இருந்தால் பாருங்கள், பொங்கல் சாப்பாடு ஊட்டுறாங்க மாட்டுக்கு. இந்த மாடு தாங்க ரொம்ப திங்க மாட்டேன் வரும் பிடிச்சிச்சு. இப்போ இது எவ்வளோ அழகாக சாப்பிடுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். ஓகே, thank you friends. அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.